வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்குறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி, அஞ்சலி, லட்சுமி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கவும் இப்போ மகேஷ் வந்து அவங்க கூட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி பார்த்தோம்னா ஐயோ இது வந்து ஒரே வெஜிடேரியனாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ துளசி வந்து ஒவ்வொரு கேள்வியாக அஞ்சலி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அஞ்சலிக்கும் வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இது என்னது இவங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்போ வந்து கேசவன் ரகு பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க துளசி. அப்போ அஞ்சலி நினைக்கிறாங்க, இதெல்லாம் யாரு, இது என்னது கல்யாண வீடு கும்பல் மாதிரியெல்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் யாருன்னே தெரிய மாட்டேங்குது, திடீர்னு இவங்களெல்லாம் பற்றி கேட்டுட்டு இருக்காங்களே, இப்போ என்ன பண்ண போறோனோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மகேஷ் கிட்ட அடுத்து துளசி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எப்படி வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அடுத்தது இவ நம்மளெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா, இவட்ட பதில் சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி வந்து நான் ரூம்லேயே போய் சாப்பிட்டுக்கிறது அப்படிங்கும்போது, ஏன் எதுக்காக நீ ரூமுக்கு போற அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு வந்து இங்கே சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து என்னமோ மாதிரி இருக்குது, நான் ரூம்ல போய் சாப்பிட்டுக்கிறது அப்படின்ட்டு அஞ்சலி வந்து சாப்பாடு எடுத்துட்டு போகவும் உடனே லட்சுமி சொல்றாங்க, பாத்தியா துளசி இப்படிதான் இவ பண்ணிட்டு இருக்கிறா, நம்ம கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறா, அஞ்சலி எப்படி நம்ம கிட்ட இருப்பா, ஆனா இவ என்னன்னா இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கிறா, எனக்கு என்னமோ இது நம்ம அஞ்சலி மாதிரிக்கே தெரியல அப்படின்னு லட்சுமி சொல்லவும் உடனே வந்து மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்த நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அவ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காளா, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கிறான்னு ஒரு வாரத்துல அவ சரியாயிருவா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப துளசி வந்து மகேஷே பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகேஷ் வந்து ஐயோ இவகிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி ஓடிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து லட்சுமி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா துளசி எனக்கு என்னமோ பயமா இருக்குது, ஏன் அஞ்சலி இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கான்னு தெரியல அப்படிங்கும்போது, இங்க பாருமா நீ கவலைப்படாத, நான் தான் இங்க வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால எதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாமா, சீக்கிரமாவே நம்ம அஞ்சலியாவே அவ மாறிடுவா, இப்போ வந்து அவளுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கனால தான் ஒருவேளை இப்படி இருக்காளோ தெரியல, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ என்னதான் சொன்னாலும் சரி என் மனசு வந்து அதை ஏத்துக்கவே மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து வெற்றியை தான் காட்டுறாங்க. அப்ப வெற்றி வந்து புலம்பி தீத்துட்டு இருக்கிறாங்க. துளசி அங்க போனாங்களே ஒரு ஃபோன் பண்ணி நம்மளுக்கு பேசுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது துளசி கரெக்டாக ஃபோன் பண்றாங்க. பரவாயில்லையே நம்ம நினைச்சதுமே துளசி ஃபோன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க மேடம் என்ன நினைச்சுதானே நீங்க ஃபோன் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து துளசி சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தியா சாப்பிட்டாலா என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கவும், பாரு இப்போ கூட நம்மளை பத்தி விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வெட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தியா பாப்பா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் நானும் உங்க நினப்பா தான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க மனசுக்குள்ளேயே சொல்லும் போது என்ன என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு துளசி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருந்தாங்க. உடனே வெற்றி நினைக்கிறாங்க, பாரு என் நினைப்ப ஏதாவது கொஞ்சம் இருக்குதா, தியா பாப்பாவை மட்டும் விசாரிச்சுக்கிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க, நான் சாப்பிட்டேன்னா என்ன பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வார்த்தையாவது கேட்டாங்களா இவங்க, சரி கூடிய சீக்கிரத்துலேயே கண்டிப்பாக என்னை பற்றி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றி வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க சமாதானப்படுத்திக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து ஹாலுக்கு வரவும் அப்போ அஞ்சலி வந்து அங்கே இருக்கிறாங்க. என்ன அஞ்சலி இங்கே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் சும்மா தான் உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, பீடா தான் சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. என்னது பீடாவா, நீ இதெல்லாம் உனக்கு பிடிக்காத, இதெல்லாம் நீ சாப்பிட மாட்டிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேலே பார்க்கும்போது அவங்க மகேஷ் தான் இருக்கிறாங்க. ஐயோ இவகிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாளா, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போறாளே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அஞ்சலி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இவ கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லி வந்து முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நினைக்கவும், ஆமாம் இப்போ எதுக்காக நீ பீடாலாம் சாப்பிட்ற, அந்த பழக்கமே உனக்கு கிடையாது, அதை சாப்பிடக்கூட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ உன் வயிற்றுல குழந்தை வேற இருக்குது, உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது கவனம் இருக்குது அப்படின்னு துளசி சொல்லவும் இதை கெட்டதுமே அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது என் வயிற்றுல குழந்தை வேற இருக்குதா, இதை பற்றிலாம் அந்த ஆள் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு அவங்க மகேஷ் மேலே நிற்கவும் அவங்கள பார்த்து மறைச்சிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க, எப்படியாவது நீ சமாளிச்சுக்கிட்டு இங்கே வந்துடு அப்படின்னு. அப்போ அஞ்சலி வந்து சொல்றாங்க, சரி தாங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது, என் குழந்தை நல்லபடியா இருக்குது, நான் போய் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகவும், கொஞ்சம் இரு அஞ்சலி, நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், உன் போக்கே சரியில்லாம இருக்குது, நீ ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிற அப்படிங்கும்போது, ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலா என்ன அப்படிங்கும்போது மகேஷ் வந்து அங்கே பாக்குறா. அத்தையை கூட சமாளிச்சிடலாம் போலுக்கு, இந்த துளசியை சமாளிக்க முடிய மாட்டேங்குது, இவங்க எதுக்காக அங்கே வந்திருக்காங்களோ தெரியல, அது வேற பெரிய பேக்கில் வேற துணிலாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, ரொம்ப நாள் இங்கே தங்க போகிறாங்களா என்னவோ தெரியலையே, இவங்களுக்கு சீக்கிரமாகவே இங்கேருந்து விரட்டி விடணுமே அப்படின்னு சொல்லி மகேஷ் நினைக்கும். அப்போ அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அக்கா எனக்கு ரொம்ப தூக்கம் வருதுக்கா, நான் போய் தூங்க போகிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நானும் சரி அம்மாவும் சரி உங்ககிட்ட பேச வரும்போதெல்லாம் எங்ககிட்ட பேச்சு கொடுக்காம இங்கேருந்து அப்படியே போகிறதுலையே பார்க்குறியே, எதுக்காக இந்த மாதிரி இருக்கிற, அஞ்சலிலாம் அப்படி இருக்க மாட்டா தெரியுமா, உன்னை பார்க்கும்போது எங்களுக்கு எங்க அஞ்சலி மாதிரிக்கே தெரியல, ஏதோ வேற ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு துளசி சொல்லவும் இதை கிட்டதுமே மகேஷுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இந்த துளசி கண்டுபிடிச்சிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அதிர்ச்சி அடையவும் அப்போ அஞ்சலியும் வந்து பயப்படுறாங்க. என்னது இந்த லேடி நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லும் போது, என்னக்கா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா, நான் உன்னுடைய கூட பிறந்து தங்கச்சி தாங்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரிக்கா எனக்கு ரொம்ப தூக்கம் வருது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கிருந்து போகவும் துளசி வந்து அஞ்சலியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகேஷையும் பார்த்துட்டு இருந்தாங்க. மகேஷ் உடனே ஐயோ நம்மளை பார்த்துட்டாலா, இங்கேருந்து நம்ம இப்போ எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியதான், இல்லைன்னா இப்போ அடுத்தது நம்ம கிட்ட கேள்வியை கேட்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ரூமுக்கு வரவும் இப்போ அஞ்சலி வந்து ரூமுக்கு வராங்க. ஆமா என்னையா நீ நினைச்சிட்டு இருக்கிற, அந்த லேடி என்கிட்ட எவ்வளவு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நானும் எவ்வளவுதான் சமாளிக்கிறதுக்கு, ஆமா என் வயித்துல குழந்தை வேற இருக்குதா, இதை பத்தி நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது அப்போ உடனே மைய சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு மதி, நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் நீ சமாளிச்சுக்கோ, ஒரு 2-3 நாள் அவங்க இருந்துட்டு போயிருவாங்க, அது வரைக்கும் நீ சமாளிச்சுக்கோ அப்படிங்கவும், இங்க பாரியா என் வயித்துல குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்தது அவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்களோ தெரியல, நானும் எவ்வளவுதான் சமாளிக்கிறதுக்கு, எதுக்காக நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, பேசாம உன் பொண்டாட்டி வந்து அவ கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிட்டேன்னா இந்த நாடகம் இதோட முடிஞ்சு போயிடும், நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்க ஏன் அதுக்கப்புறமா அவங்க இப்படிதான் வந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு வந்து மறைச்சு வச்சிருக்கிற, அது மட்டும் இல்லாம அது வந்து ஒரு விபத்து தானே, நீ வந்து உன் பொண்டாட்டியோட கதையை நீ ஒன்றும் முடிக்கலையில, அது ஒரு ஆக்சிடென்டா தானே முடிஞ்சிருக்குது, அப்புறமா எதுக்காக நீ வந்து உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருக்கிற, நீ ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி கேட்டதுமே உடனே மகேஷ் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுட்டு பார்க்குறாங்க. என்ன மதி நீ இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, எங்க பாரு அதுபடிதான் எனக்கும் தோணுது, நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு அவங்ககிட்ட மறைச்சிட்டு இருக்கிற, நீ உண்மையை சொல்லிட வேண்டியதானே, உன் பொண்டாட்டிக்கு என்ன நடந்துச்சுதோ அதை சொல்லிட வேண்டியதானே, உன் பொண்டாட்டி நீ நல்லா தானே பார்த்துருக்குற, அப்படி இருக்கும்போது உன் பொண்டாட்டியோட கதை வந்து அதுவாகவே முடிஞ்சிருக்குது, அப்படி இருக்கும்போது உனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்புறமா எதுக்காக நீ இப்படி பயந்துகிட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளு, உன் பொண்டாட்டியோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடு அப்படிங்கவும், ஐயோ தயவு செய்து அதை மட்டும் நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என் வயிறு ஏன் பெருசாகலைன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், என்ன என் வயிற்றுல வந்து துணியை வச்சு கெட்டிக்கிட்டு நடமாட சொல்ல போறியா அடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே மைய சொல்கிறாங்க, அங்கே பாரு அவங்க கிட்ட நான் மெது மெதுவாக எப்படியாவது நான் சமாளிச்சுக்கிட்டுதேன், ஆனால் அது வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி நீ கொஞ்சம் நடிச்சிட்டா மட்டும் போகிறோம், அவங்க இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குது, அதனால தான் அவங்க வந்து இந்த வீட்டில் இருக்கிறாங்களே தவிர உங்க மேலே சந்தேகம் இல்லைன்னா அவங்க இங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க, அது வரைக்கும் நீ கொஞ்சம் சமாளிச்சுக்க அப்படிங்கவும், எங்கள் பாரியா என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது, எனக்கு சாப்பாடு இங்கே சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு சாப்பாடுன்னா எனக்கு கவுச்சி எல்லாமே வேணும், ஐயோ அஞ்சலி அதெல்லாம் சாப்பிட மாட்டா அப்படிங்கும்போது, உன் பொண்டாட்டி எதுவுமே சாப்பிட மாட்டாளா, அவள் வெறும் சாம்பார் தான் சாப்பிட்டுட்டு இருப்பாளா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு காலையிலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் என் சாப்பாட்டுல நான்வெஜ் இருந்தே தீரணும், என்னை இப்படி போட்டு இம்சப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே துளசி வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, நீ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போறியா, செக்கப் பண்ணிடுறியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆ அதெல்லாம் செக் பண்ணுறேனே, அதெல்லாம் நான் போகிறேனே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து லட்சுமி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அதாவது கர்ப்பமாக இருந்தால் என்னெல்லாம் வந்து சாப்பாடுலாம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கிற, நீ இப்போ கன்சீவாக இருக்கிறேலா, அதுக்காக தான் உனக்காக இந்த மாதிரிலாம் நான் செஞ்சுருக்கிறேன், இதெல்லாம் நீ சாப்பிட்டா தானே உன் வயிற்றுல உள்ள குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படிங்கவும், ஐயோ ஏற்கனவே இவங்க சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட முடியல, இதில் வர இந்த மாதிரிக்கு பத்திய மாதிரிக்கெல்லாம் சாப்பாடு தராங்களே, இதெல்லாம் நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகேசிட்ட வந்து அவங்க அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு என்னால் சமாளிக்க முடியல, நான் சொல்றது கேளு, நீ எதுக்காக மறைச்சு வச்சுட்டு இருக்கிற, அது உண்மை நீயே சொல்ல போறியா இல்லை நான் சொல்லிடட்டும் அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ நீ அப்படிலாம் சொல்லிடாத அப்படிங்கும்போது, நான் அங்கே சமாளிக்கிற வரைக்கும் தான் சமாளிப்பேன், அதுக்கு பிறகு எனக்கு கோவம் வந்துன்னு வச்சுக்கோங்க, நான் பாட்டுக்கு உண்மையை சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் மகேஷ் வந்து சொல்றாங்க, நீ அப்படி மட்டும் செஞ்சிடாத அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அப்போ வந்து அஞ்சலி கேட்குறாங்க, நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, அதனாலதான் எனக்கு கேட்ட பணத்தெல்லாம் நீ தந்துக்கிட்டே இருக்கிற, அப்போ நீ ஆகும்போது ஏதோ தப்பு பண்ணிட்டு நீ மாட்டிட்டு முழிக்கிறேன்னு எனக்கு தோணுது அப்படிங்கவும், இங்க பாரு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஆபீஸ்ல இருந்து ஃபோன் வரவும் உடனே வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து இந்த மாதிரிக்கு பேசுறதை பார்த்துட்டு உடனே அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா மகேஷை தான் காட்டுறாங்க. இந்த பொண்ணுக்கு நம்ம மேல வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அதனால எப்படியாவது கூடிய சீக்கிரத்துல இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா துளசியும் அஞ்சலியும், அதாவது மதியா நடிக்கிறாங்களா, அவங்க உண்மையிலேயே அஞ்சலியா தான் இருக்கணும். இது எல்லாமே துளசியும் அவங்க அஞ்சலியும் சேர்ந்து போடுற நாடகமா தான் இருக்கும். மகேஷால நம்ம அப்பா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அநேகமாக நம்ம அப்பாவோட கதை முடிச்சிருக்காது, நம்ம அப்பா உயிரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு துளசிக்கு ஏதோ ஒரு விதத்தில் சந்தேகம் வருது. இதனால பார்த்தோம்னா அவங்க துளசி, முருகன், அதுக்கப்புறமா அஞ்சலி இவங்க மூணு பேரும் சேர்ந்து போட்ட நாடகமாக தான் இது இருக்கும். மகேஷ் எப்படியாவது கையங்குளமாக பிடிக்கணும், அதே மாதிரிக்கு நம்ம அப்பாவையும் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடியை அடைச்சி வச்சிருந்தாங்களா, அந்த லேடி அதாவது முருகனோட அம்மான்னு தெரியாது, ஆனாலும் அவங்களையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போட்ட நாடகமாக இருக்கும். இவங்க போடக்கூடிய நாடகத்தில் மகேஷ் வந்து சிக்குவாரா, அடுத்து இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்க, சிவராமன் உயிரோட தான் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.